ஓம் சாந்தி. ஆத்மாவாகிய எனக்குள்ளிருந்து ஆத்ம உணர்வு பொங்கி எழுந்து நாலாபுறங்களிலும் அலைகளாக பரவிக் கொண்டிருக்கின்றது. வரதானங்களை மழையாய் பொழியும் இறை தந்தையின் இனிய நினைவுகளில் மூழ்கியிருக்கின்றேன். பாப்தாதா இன்று எனக்கு உண்மையான சேவாதாரி ஆகுக என்ற இனிமையான வரதானத்தை கொடுத்திருக்கின்றார். தனது ஒவ்வொரு கர்மம் மற்றும் விசேஷத்தன்மைகளின் மூலம் வள்ளலின் பக்கம் கை காட்டக்கூடிய உண்மையான சேவாதாரி ஆகுக என்ற உயர்ந்த வரதானத்தை வழங்கியிருக்கின்றார். உண்மையான சேவாதாரி எந்த ஒரு ஆத்மாவுக்கும் உதவி கொடுத்து தன் பக்கம் இணைத்து கொள்ள மாட்டார். ஆக நான் ஆத்மா அனைவருடைய தொடர்பையும் ஒரு தந்தையுடன் இணைத்து வைக்கின்றேன். உண்மையான சேவாதாரி அனைத்து பேச்சுக்களிலும் தந்தையின் நினைவை ஊட்டக்கூடியவராக இருப்பார் என்று பாப்தாதா கூறுகிறார். நான் ஆத்மா என்னுடைய பேச்சின் இடையிடையில் பாபாவை நினைவூட்டும் விதமாக பாபா பாபா என்று அவரையும் சேர்த்துக் கொள்கிறேன். உண்மையான சேவாதாரியின் ஒவ்வொரு கர்மத்திலும் பாபா தான் தென்படுவார். எனவே என்னுடைய ஒவ்வொரு செயலையும் தந்தையை பின்பற்றுவதாக அமைத்துக் கொள்கின்றேன். என்னுடைய விசேஷத்தன்மையின் காரணமாகத்தான் இவர் சகயோகியாக இருக்கின்றார் என்று ஒருபோதும் உண்மையான சேவாதாரி நினைக்க மாட்டார். நான் எனது விசேஷத்தன்மையின் மூலமாக ஒவ்வொருவரையும் தந்தையுடன் இணைத்து வைக்கக்கூடியவனாக செயல்படுகின்றேன். அவர்கள் பார்ப்பது என்னை அல்ல, தந்தையை பார்க்கும்படியான சேவை செய்கிறேன்.
அனைவருடைய சம்பந்தத்தையும் ஒரு தந்தையுடன் இணைக்கின்றேன். ஆக நான் ஆத்மா தந்தையின் வரதானத்தின்படி உண்மையான சேவாதாரியாக என்னை உணர்கின்றேன். இந்த வரதானத்தையே எனது ஆழ் மனதில் அச்சடித்துக் கொள்கின்றேன். ஓம் சாந்தி.